ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாகவே ப்ரெக்னென்சி டைமில் காமன் ப்ராப்ளம் வந்து hemoglobin ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுக்கும்போது உங்களுக்கு hemoglobin அதிகமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், நம்மளை அனிமியாவிலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும். இதில் நிறைய அயன் அண்டு ஃபோலேட் இருக்குது. அது மாதிரி பேபியோட க்ரோத்துக்குமே சப்போர்ட் பண்ணும். ஃபோலேட் இருக்கனால பேபியோட மூளை வளர்ச்சி, அப்புறம் அவங்களோட ஸ்பைனல் கார்டு டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நமக்குமே வந்து பிளட் ப்ரெஷரை வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா ஆஃப் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிடலாம். அது மாதிரி நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் வந்து வாரத்தில் 3 நாள் இல்லை 2 நாள் தான் எடுத்துக்கணும். 150 ml மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்க வேணாம். இந்த கட் பண்ண பீட்ரூட் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைனா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கறதுனால ஜூஸ் எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. நாட்டு சர்க்கரையிலையுமே வெல்லத்துலேயுமே கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் அயனும் மினரல்ஸும் இருக்குது. அதனால் நம்மளுக்கு நல்லது தான். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா பீட்ரூட் நார்மலாகவே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். இதில் வந்து ஒரு 2-3 ட்ராப் லெமன் விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறையா ஊற்றுனீங்கன்னா முழுசாக அரைப்படாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நீங்கள் டம்ளரில் மாற்றிக்கிறலாம். உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேணும்னாலுமே நீங்கள் போட்டுக்கிறலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து நீங்கள் மார்னிங் டைமில் எடுத்துக்கலாம். அது மாதிரி அரைச்சோடனே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருங்க. நைட் டைமில் எடுத்துக்க வேண்டாம். வாரத்தில் 2 நாள் இல்லைன்னா 3 நாள் தான் எடுத்துக்கணும். ஒருவேளை உங்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் ராவாக குடிக்க பிடிக்காது அப்படின்னா நீங்கள் பீட்ரூட் பொரியலாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ப்ரெக்னன்சி டைமில் பீட்ரூட் எடுத்துக்கிறது உங்களுக்கும் நல்லது, உங்களோட பாப்பாவுக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.